அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கத் ஜாஅக்கும் மினல்லாஹி நூரும் வ கிதாபும் முபீன். கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்களே, பெரியோர்களே, மேலே ஓதிய திருக்குரான் ஆயத்திலே அல்லாஹு ஜல்ல ஷவ்னுஹு வ தஆலா எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒளி, நூர் என்று சொல்கிறான். ஒளி என்பது மற்ற பொருட்களை வெளிச்சம் போட்டு உலகிற்கு அடையாளம் காட்டும். அதுபோல் யார் யாரெல்லாம் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஈமான் கொண்டார்களோ அவர்களை இரு உலகத்திலும் வெளிச்சம் போட்டு எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளம் காட்டுவார்கள். நபிமார்களுள் மிக சிறந்த தலைவர், உலக படைப்புகளில் மாபெரும் புகழ் உடையவர், எல்லா படைப்புகளையும் விட சிறந்தவர், அல்லாஹிற்கு பிறகு படைப்புகளில் மிக உயர்ந்தவர், புனிதமானவர் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஆவார்கள். அவர்களை போன்ற ஒரு உயர்ந்த சிறந்த படைப்பை அல்லாஹு ஜல்ல ஷவுனு வ தஆலா அவர்களுக்கு நிகராக படைக்கவே இல்லை என்பது நாமெல்லாம் அறிந்த உண்மை. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழை நம்மால் அந்த புகழின் தகுதிக்கு தகுந்தவாறு வர்ணிக்க முடியாது. அனைத்து உலகத்தினுடைய கடல் துளிகளை எவ்வாறு நம்மால் எண்ணி முடியாதோ, உலகமெங்கும் பரவி விரவி இருக்கின்ற மண் துளிகளை, மண் துகள்களை, மண்ணினுடைய தூசிகளை எப்படி நாம் எண்ணி முடியாதோ, அதுபோல் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழையும் எண்ணி முடியாது. அது கடல் துளிகள் மற்றும் மண்ணின் தூசிகளை விட, மண்ணின் துகள்களை விட அதிகமான சிறப்புகள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உண்டு. இவ்வளவு பெரிய புகழ்மிக்க பெருமானார் அவர்களை நாமெல்லாம் வாழ்த்துகிறோம், போற்றுகிறோம், புகழ்கிறோம் என்றால் அவர்களுடைய புகழை நாம் வசனத்தில் அல்லது கவிதையில் எடுத்துச் சொல்லி, மௌலூதில் எடுத்து கூறி நம்முடைய சொற்களுக்கும் நம்முடைய உடலுக்கும் வாழ்க்கைக்கும் பரக்கத்தை ஏற்படுத்துகிறோம், அவ்வளவுதானே தவிர அவர்களுடைய புகழை உள்ளபடி யாராலும் சொல்லவே முடியாது என்பதுதான் ஹக்கான உண்மை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிமார்களை விட, ரசூல்மார்களை விட, உலுல் அஸ்முகளை விட உயர்ந்தவர்கள். காபாவை விட அவர்கள்தான் உயர்ந்தவர்கள். ஏன் அல்லாஹ்வுடைய அர்ஷை விட அவர்கள்தான் உயர்ந்தவர்கள். எழுத்துக்களால் எழுதப்பட்ட குரானை விட அவர்கள்தான் உயர்ந்தவர்கள். காபாவை நாம் பார்த்தால் நமக்கு ஹாஜி என்று பெயர், தொழுதால் நமாஜி முசல்லி என்று பெயர்.
குர்ஆனை ஓதினால் காரி என்று நமக்கு சொல்லப்படும். நாம் நீதிமன்றத்தில் நீதிபதியாக கோலோச்சினால் காதி என்று நமக்கு சொல்லப்படும். ஒரு மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபிகள் நாயகத்தினுடைய ஜீவியத்திலே அவர்களை ஈமான் கொண்டு பெருமானார் அவர்களை பார்த்தால் அவருக்கு சஹாபி என்று சொல்லப்படும். அப்போ பெருமானார் அவர்கள் ஒரு மனிதனை அவர்களுடைய ஹயாத்தில ஈமான் கொண்டு பார்த்தால் சஹாபி என்ற அந்தஸ்தை கொடுக்கிறார்கள். சஹாபியை விட நபிமார்களுக்கு பிறகு உயர்ந்தவர்கள் யாருமே கிடையாது. அந்த அளவிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபிகளை உயர்வாக ஆக்கியிருக்கிறார்கள். லா தசுப்பு அஸ்ஹாபி வலவ் அன்ன அஹதக்கும் அன்ஃபக மிஸ்ல உஹதின் தஹபன் மா பலக முத்த அஹதிஹிம் வலா நசீஃபுஹு. என்னுடைய சஹாபிகளை நீங்கள் திட்டாதீர்கள். அவர்கள் ஒரு உள்ளங்கையை அளவிற்கு சதக்கா செய்வதும் நீங்கள் ஒரு உஹது மலை அளவிற்கு சதக்கா செய்வதும் ஒன்றல்ல. உஹது மலை அளவிற்கு நீங்கள் சதக்கா செய்தாலும் அவர்களுடைய அந்த உள்ளங்கை அளவிற்கு செய்த சதக்காவிற்கு நீங்கள் பாதி கூட நிகராக முடியாது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை விட்டு ஹிஜ்ரத்து செய்து மதீனாவிற்கு போன பின்னர் சஹாபிகள் யாரும் மக்காவில் இருப்பது ஜாயிஸ் அல்ல, ஹராமாகும். பலகீனமானவர்கள், பெண்கள், சிறார்களை தவிர மற்ற எல்லோரும் கட்டாயமாக மக்காவை விட்டு புறப்பட்டு ஹிஜ்ரத்து செய்தே ஆக வேண்டும். ஆனால் எப்போது ஃபதஹ மக்கா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியாக 10,000 சஹாபிகளுடன் சென்று மக்காவை வெற்றி கொண்டார்களோ அதற்கு பிறகு அந்த மக்காவிலே கியாம நாள் வரை இருப்பதற்கு முஸ்லிம்களுக்கு அனுமதி உண்டு. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லாத மக்காவில் இருப்பது முஸ்லிம்களுக்கு ஹராமாகும் என்பதை மேலே சொன்ன விளக்கங்கள் மூலம் நாம் தெரிந்து கொண்டோம். மக்காவிலே பிறந்த காரணத்தினால்தான் லா உக்ஸிமு பிஹாதல் பலத் வாந்த ஹில்லும் பிஹாதல் பலத், நபிய நாயகமே, இந்த புனித மக்காவில் நீங்கள் வாழுகின்ற காரணத்தினால் இந்த மக்காவின் மீது சத்தியம் செய்கிறேன் என்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா சொன்னான். அப்படிப்பட்ட மனிதர், மாமனிதர், மனித புனிதர், மனிதருள் மாணிக்கம் ஹஜ்ரத் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த புனிதமான ரபியுல் அவ்வல் மாதத்தில் அவர்கள் மீது நாம் மௌலித் ஷரீஃப் ஓதி புகழ் பாடுவோம், சலவாத்துக்களை அதிகமாக ஓதுவோம். வசனத்திலும் கவிதைகளிலும் அவர்களை நாம் புகழ்ந்து தள்ளி நாம் அவர்களுடைய திருப்பெயரால் இரு உலகத்திலும் பரக்கத்தை பெற்றிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷவுன் ஹுவத்தாலா தௌஃபீக் செய்வானாக என்று கூறி உங்களிடமிருந்து சலாம் சொல்லி விடை பெறுவது.